வெறும் 3000 ரூபா முதலீட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15 பொருட்கள் மேலே வந்து ஹோம் கிளீனிங் பர்பஸ்ஸு, அதே industrial cleaning purpose, college, hostel, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து கடைங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணுறது மூலிமா வீட்டிலேருந்தே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து 60,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். ஒரு லேடிஸாக இருக்கட்டும், அது சுய குழுவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எங்ககிட்ட 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க.
15 product.
Cleaning product, entire cleaning products இருக்குது. 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம்?
Detergent இருக்குது, dishwash, Harpic, Lysol, phenyl, hand wash, SS cleaner, copper brush cleaner, car shampoo, tyre polish, அதாவது ஆட்டோமேட்டிக்லேருந்து என்டையர் பாத்ரூம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன க்ளீன் பண்ணணுமோ எல்லாமே இருக்குங்க.
ஓகே.
அங்கே இண்டஸ்ட்ரியல் க்ளீனிங் பர்பஸ்க்காக வாங்குறாங்க.
ம்.
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குறோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு கொடுக்குறோம்.
ம். ஓகே.
மினிமம் 10 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் வரைக்கும் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
அதேமாரி ஹோல்சேல் கூட வாங்கி அவங்களுடைய பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோல்சேலில் வாங்கி அவங்க பிஸ்னஸாகவும் பண்ணலாம். இல்லை நீங்கள் ரீட்டைல் ஷாப்புக்குள்ளே கொடுக்குறீங்க, மளிகை கடைக்கு இல்லை சூப்பர் மார்க்கெட்டுங்க எல்லாம் கொடுக்கணும்னா இந்த மாதிரி பிராண்டிங்கில் பண்ணலாம். இது எங்கள் பிராண்டு பண்ண எடுத்து நீங்கள் ஸ்டாக்கிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், ஹோல்சேலர் எப்படி வேணால் வாங்க. டெலிவரி வந்து நீங்கள் இன்றைக்கி மார்னிங் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் ஈவினிங் டெலிவரி போட்டுவிட்ருவோம். இப்போ இது வந்து பிராண்டிங் எல்லாமே. இப்போ இந்த கிளிஸ்டனுங்கிறது எங்கள் பிராண்ட்.
ஓகே.
இது இந்த பிராண்டிங்கில் பண்ணுறோம், நான் பிராண்டிங்கில் பண்ணுறோம்.
ம். ம்.
நான் பிராண்டிங்னா இப்போ இங்கே பார்க்குற ப்ளூ கேனில் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கேனில் மொத்தமாக கொடுத்துருவோம்.
ஆமாம்.
இப்போ ஒயிட் லேபிள், ஆமாம், உங்களுக்கு ஒயிட் லேபிள்லையும் கொடுக்குறோம், கேன்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிராண்ட். ஓகே. ம்.
ஒயிட் லேபிள் எப்படின்னா இப்போ இந்த பாட்டில் இருக்கு இல்லைங்களா, ஸ்டிக்கர் எதுவும் இருக்காது.
ஓகே. ம்.
கஸ்டமரே வந்து எங்களுக்கு ஒயிட் லேபிள் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிற சொல்லி கேட்பாங்க.
ஓ, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நம்மக்கிட்ட வாங்கி வந்து அவங்களோட பிராண்ட்.
அவங்க ஓன் பிராண்டை வச்சுக்கலாம்.
ஓகே. சரி, இப்போ நம்ம முன்னாடி வச்சுருக்கீங்கல்ல, அது என்னென்ன ப்ராடக்ட்டு, எவ்வளோ மார்ஜின் வரும், அந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்லிவிடுங்க.
ஆமாம் சார். இப்போது நீங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் வராங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன்.
ம்.
நாங்கள் ரேட் எப்படி அவர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எப்படி மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்னா, பேஸ்ட் ஆன் வால்யூம், நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மார்ஜின் மாறிட்டே இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
கான்ஸ்டண்ட்டாக எல்லாத்துக்கும் ஒரு மார்ஜினே வராது.
ஓகே.
இப்போ நீங்கள் மினிமம் வந்து 3000லேருந்து 1 lakh வரைக்கும் இருக்குங்க.
ஓகே.
அதில் எந்த செக்டரில் வரீங்கன்றமோ அதுக்கேற்ற மாதிரி மார்ஜின் மாறும்.
ஓகே. இப்போ இது வந்து ஏரியா வாரியாக கொடுப்பீங்களா, எந்த மாதிரி சார் இது?
இல்லை, நாங்கள் எல்லா நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் ஒரு டிஸ்ட்ரிக் ஒருத்தர் ஃபுல்லாக என்டையர் டிஸ்ட்ரிக்ட் நான் கவர் பண்ணுறேன், ஒரு 5 lakhs வச்சுருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் ஆல்ரெடி எங்களுக்கு நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, நான் ஸ்டாக்கிஸ்ட்டாக வரேன் அப்படிங்கிறீங்கன்னா அப்படின்னு வரலாம்.
ஓகே. ம். ஓகே.
இல்லை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக எடுத்து பண்ணிக்கிறோம், இல்லை டீலர்ஷிப் வரோம், நாங்கள் சும்மா ஒரு ஏஜென்சி மாதிரி வச்சுருக்கோம், எங்களுக்கு ஒரு 500 கடை 1000 கடை இருக்குது, அங்கே நாங்கள் சப்ளை பண்ணுறோம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
உங்களை நீங்கள் உங்கள் விருப்பம் தான் சார். அது நீங்கள் எந்த செக்டரில், அதான் நான் ப்ரைஸ் சொல்கிறேன் இல்லைங்களா, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 3000லேருந்து 1 lakh maximum 1 lakh 2 lakh வரைக்கும் நீங்கள் வரீங்களா, எந்த இதில் வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மார்ஜின் வந்து மாறும்.
ஓ. ம். ஓகே. இப்போ டீலர்னு சொல்கிறீங்க, ஸ்டாக் லிஸ்ட்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இப்போ இதுக்கு வந்து எதனா முன்பணம் எதனா கட்டுற மாதிரி வருங்களா?
இல்லை, டெபாசிட்லாம் எதுவும் பே பண்ண தேவையில்ல. நீங்கள் எவ்வளோ நீங்கள் எனக்கு பே பண்ணுறீங்களோ அதுக்கு ப்ராடக்ட்டை நான் கொடுத்துட்றேன், கை மேலே ப்ராடக்ட் கொடுத்துருவேன்.
ம். அதாவது காசுக்கு ஏற்ற ப்ராடக்ட் கொடுத்துறீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஜஸ்ட் பையர் அவ்வளோதான். நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் எங்ககிட்ட பணம் கட்டுறதுக்கு நாங்கள் பொருள் கொடுத்துட்றோம், அவ்வளோதான்.
ஓகே. என்னென்ன ப்ராடக்ட்னு பார்த்துடலாங்களா?
பாருங்கள் சார், பார்க்கலாம், காமிங்க.
ஓகே. ஃபஸ்ட்டு என்ன சார் இது?
ஃபஸ்ட்டு வந்து டிட்டர்ஜென்ட்டுங்க. இது Bio enzyme based detergent.
okay. ம்.
ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் எதுவும் கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு துணிக்கும் வந்து பாதிப்பு வராது, கைக்கு பாதிப்பு வராது.
ம்.
மெயினாக இந்த டிட்டர்ஜென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஊற வச்சிங்கனாவே அழுக்கு துணியெல்லாம் போயிடும், அழுக்கெல்லாம் போயிடும்.
ம். ஓகே.
அழுக்கு துணி பக்கெட்டில் ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, ஊற வைக்கும்போது அழுக்கெல்லாம் போயிடும்.
ஆமாம். ம்.
அது நீங்கள் வந்து இது இப்போது அதர் இப்போ ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் வாசனைக்காக போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவும் இப்போ வாங்க தேவையில்லை.
ம். ஓகே.
எங்களோட டிட்டர்ஜென்ட் மட்டும் வச்சிங்கனாவே வாசனை நல்லா காஞ்சாலும் வாசனை இருக்கும், அழுக்கு எல்லாமே போயிடும்.
ஓகே.
ஜஸ்ட்டு ஊற வச்சுட்டு ரெண்டு கசக்கிட்டு அலசி காய வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். வேறு அடிஷ்னலாக சோப்பு பவுடர் எதுவுமே தேவையில்லை. அழுக்கு துணி ஊற வைக்கிறீங்க, அலசுறீங்க, எடுத்து அலசி காய வைக்கிறீங்க.
ஓ.
கையில் துவைக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட் தான் எங்ககிட்ட அதிகம் வாங்குறாங்க.
ம். Okay, okay.
Hostel ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு டைம் இல்லை, வாஷிங் மிஷின் இல்லை, கையில் துவைக்க கஷ்டமாக இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து டிஷ் வாஷிங். இது டிஷ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கனாவே அதிக பாத்திரங்கள் வந்து உங்களுக்கு கவரேஜ் ஆகும், அதிக ஃபோம் வரும், கைக்கு எந்த பாதிப்பும் வராது.
ஓகே. ம். ம். ஓகே.
இப்போ அதர் பிராண்ட்ஸில் யூஸ் பண்ணுறலாம் ஸ்கின் வந்து இரிட்டேட் ஆகுது, எங்களுக்கு தோல் உரியுது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் எங்ககிட்ட சொல்கிறாங்க கஸ்டமர்.
ம். ஓகே.
இப்போ அதெல்லாம் நாங்கள் மாடிஃபை பண்ணி தான் எந்த ப்ராப்ளமும் வராமல் குழந்தைங்கலேருந்து எந்த சென்சிட்டிவ் ஸ்கின் எந்த இதுனாலும் பிஹெச் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
அதனால் உங்களுக்கு அதாவது இப்போ நாங்கள் வந்து இது அதர் இதெல்லாம் வாங்குனீங்கன்னா ரேட்டு ரொம்ப ஹையாக இருக்கும்.
ஓகே.
எங்களோடது வந்து பார்த்திங்கன்னா 199 தான் கொடுக்குறோம். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரோட வித் கொரியர் சார்ஜோட தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வாங்கினாலும் வாங்கலாம்.
19. ம். ம். Buy one get one.
Buy one get one எல்லா ப்ராடக்ட்டும் பை ஒன் கெட் ஒன் தான்.
எப்படி இது மாதிரி கம்மியாக கொடுக்க முடியுது?
நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன். இடையில யாரும் இப்போ நீங்கள் பிராண்ட் ஐட்டம் வாங்குறீங்க அப்படின்னா நடுவில் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் யாருமே கிடையாதுல்ல, டேரெக்டாக கஸ்டமர் தானே வாங்குறீங்க.
ஓகே. ம்.
அப்போ நான் உங்களுக்கு கொரியர் அவங்களுக்கு கொடுக்குற மார்ஜினை உங்களுக்கு தந்துட்டு போகிறேன்.
Okay, okay sir.
எங்களுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். அதனால் நான் அவங்களுக்கு தர்றதை உங்களுக்கு தரேன், அவ்வளோதான்.
ஓகே. அடுத்த ப்ராடக்ட் சார்.
நெக்ஸ்ட் வந்து பிபிஆர்னு எங்களோடது இது ஒரு பிராண்டு, பிபிஆர்னு ஒரு பிராண்ட் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் கிளீனர்.
ம்.
பாத்ரூமில் இருக்க உப்பு கரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இது கொஞ்சம் யூஸ் பண்ணி நாங்களே ஒரு ஸ்க்ரப் ஒன்று கொடுத்துருவோம், கைக்கு க்ளவுஸ் ஒன்று கொடுத்துருவோம், சரிங்களா.
ஆமாம். ம். ஓகே.
அந்த ஸ்க்ரப்பு வச்சு நீங்கள் டைல்ஸில் இருக்க உப்புலாம் வந்து ஈஸியாக போயிடும்.
ம். ஓகே.
டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா வீடியோலாம் காமிக்கிறாங்க.
ம்.
வாட்டர் உப்பு கரையாக இருக்கும் பொழுது வாட்டரை ஊற்றி விட்டுட்டு அதை க்ளீன் ஆச்சுன்னா காமிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா கோல்மால் பண்ணுறாங்க.
ம்.
நம்மளும் அந்த மாதிரிலாம் கிடையாது. வாங்குறீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும், கொஞ்சம் யூஸ் பண்ணுறீங்களா எல்லா உப்பும் காணாமல் போயிடும். கேரண்டியாக கொடுக்க முடியும். எல்லா ப்ராடக்ட்டும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. அடுத்த ப்ராடக்ட் சார்.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து டாய்லெட் கிளீனர் சார்.
ஓகே.
இது டாய்லெட் கிளீனர் வந்து என்ன அட்வான்னா எல்லாமே அட்வான்ஸ் ஃபார்முலேஷன் தான் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே.
ம். ம்.
இப்போ இது அந்த வாஷ் பேஷன் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம், டாய்லெட்டுக்கு மட்டும் கிடையாது.
ஓகே.
சாப்பிட்டு டைனிங் கிட்ட வாஷ் பேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பவுலில் எல்லாத்துலேயும் உப்பு கரை படியும்.
ம். ஓகே.
எல்லாத்துக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்ன அட்வான்ஸ் ஃபார்முலேஷன் அப்படின்னா, அப்ளை பண்ணும்போது க்ரீன் கலராக இருக்கும்.
ஓகே.
ஒரு 5 மினிட்ஸ் கழித்து கலர் இண்டிகேஷன் மாதிரி ப்ளூ கலராக தானாக மாறும்.
ம். ம்.
சரிங்களா? ஒரு அப்ளை பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டு பாருங்கள், தானாக வந்து எல்லாமே ப்ளூ கலராக மாறும்.
ம். ஓகே.
அப்போ வந்து நீங்கள் கழுவும் போது எல்லாமே பளிச்சுன்னு போயிடும்.
ம். Okay, okay.
கைகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ம். ம்.
சரிங்களா? இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எங்கள் எல்லாமே மூவ் ஆகும், ஃபாஸ்ட் மூவிங்கில் தான் இருக்குங்க.
ஓகே. அடுத்த ப்ராடக்ட் சார்.
அடுத்து வந்து இப்போ ஃப்ளோர் கிளீனர். இது வந்து ஃப்ளோர் கிளீனர்னு சொல்கிறத விட மல்டி பர்பஸ் கிளீனர் சொல்லிக்கலாம்.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம தரைக்கு மாப்பு போடுறது மட்டும் இல்லை சார்.
ம்.
இப்போ வீட்டில் வந்து உங்களுக்கு பைக்கு கூட வாஷ் பண்ணுறோன்னா இது ஒரு பைக் வாஷ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ம். ம்.
இப்போ வந்து ஃபேனு, லைட்டு, கபோர்டு, ஃப்ரிட்ஜு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா எம்டி பாட்டில் இதை கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துணி டவல் வச்சு தொடச்சிங்கன்னா லைட்டு, ஃப்ரிட்ஜு, ஃபேனு எல்லாமே எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுக்கோங்க.
ஓகே, ஓகே. ம். ம். Okay, okay.
இது வந்து ஒன்லி தரைக்கு மட்டும்தான் கிடையாது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
அது இப்போ ஒவ்வொன்றும் அந்த மாதிரி ஒரு ஒரு யூனிக்கான ஃபார்முலேஷனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
Okay sir. அடுத்து.
நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஆமாம் சார்.
அடுத்து சார். ம். ம்.
அல்ஃபாக்ஸ் 200 பேஸில் வர ஃபார்முலேஷன் தான் இப்போ அதிகமாக மார்க்கெட்டில் இருக்குது.
ம். ம்.
ஆனால் எங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக இந்தியாவில் என்னென்ன phenyl இருக்கோ அதுதான் இருக்குது.
ஓகே.
எப்படி அப்படின்னா மெயின் வந்து ஏன் ஹெர்பல் வச்சுக்கணும்னா இந்த ரோசனம் சொல்லுவாங்க, பிசனி மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ம். ஓகே. ம்.
ரோசனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆம். பார்த்துருக்கோம்.
சாம்பிராணியில் போடுவாங்க இல்லையா?
ஆமா.
ரோசனம், விளக்கெண்ணெய், அது கூட நார்மலாக ஃபெனாயிலுக்கு வர chemical oleic acid, potassium hydroxide, 4 தான் இருக்கும்.
ம். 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 ஓகே.
அப்போ இந்த ரோசனமும் pine oil, original pine oil இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டு தான் ஹெர்பல்.
ஆமா. ம்.
பைன் ஆயில் ட்ரீலேருந்து வரும், இது ரோசனமும் ட்ரீலேருந்து வரும்.
ம். ம். ம்.
விளக்கெண்ணெய் இதில் பேஸில் வச்சு இதுதான் இந்தியாவில் பாரம்பரியமாக இன்னமும் ஒரு சிலர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஹீட்டிங் மெத்தட். அதேமாரி இப்போ நார்மலாக phenyl வந்து கூலிங் மெத்தடில் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
சாஃப்ட் சோப்பில் வந்து ஓலிக் ஆசிட் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா.
அது ஒரு மெத்தடு.
ம்.
Soft soap, oleic acid இந்த மாதிரி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு மெத்தட் இருக்குது.
okay. ம்.
அது இல்லாமல் ஹீட்டிங் மெத்தடில் பண்ணுறது.
ம். ஓகே.
இந்த ஹீட்டிங் மெத்தடில் விளக்கெண்ணெய் டேரெக்டாகவே விளக்கெண்ணெய் அதில் ஊற்றிட்டு ஓலிக் ஆசிடு இது எல்லாமே டேரெக்டாக ஊற்றி ஹீட் பண்ணி ஒரு லெவலில் அது பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறோம் நாங்கள்.
ம். ஓகே.
சரிங்களா? அது மாதிரி அதில் பண்ணதுனால இது ஹெர்பல் சொல்கிறோம். ஒரிஜினல் டிஸ்இன்ஃபெக்டட் இதுதான்.
ஓகே. நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா குவாலிட்டியா இருக்கும் எல்லா ப்ராடக்ட்டுமே அப்படிதானே?
அதுதான் நேச்சுரல் ஹை எல்லாமே பார்த்திங்கன்னா பயோடிகிரேடபிள் இல்லை பயாலஜி ஓரியன்டாக தான் இருக்கும்.
ஓகே.
பிளான்ட் பேஸில் இருக்கும்.
ம்.
சுற்றுச்சூழலுக்கோ மக்களுக்கோ யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது.
ஓகே.
அதனால் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் வச்சுருக்கோங்க.
இப்போ மினிமம் எடுக்கணும்னா ரூ. 3000 எடுத்தால் போதும், அப்படி தானே சார்?
மினிமம் 3000லேருந்து 1 lakh வரைக்கும் வரலாம்.
1 lakh மினிமம் ரூ.
நீங்கள்
3000 இருந்தாலே நம்ம ஒரு தொழிலை வந்து தொடங்கலாம்.
தொழில் தொடங்கலாம். இப்போ நம்ம உள்ள இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்களா? இப்போ எங்களோட யூனிட்டை வந்து இங்கே பார்க்க வந்திருக்கோம். இங்கே மேனுஃபேக்சரிங் யூனிட் இது தாங்க.
ஓகே.
இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன இருக்குது, என்ன மெஷினரிஸ் இருக்குது, இதெல்லாமே நம்ம இப்போ பர் ஹவருக்கு 1000 லிட்டர் நம்ம சோப் ஆயில் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க. ஒரு மணி நேரத்தில் ஒரு 1000 லிட்டர் பண்ணலாங்க. இதில் வந்து இப்போ நாங்கள் மேலே தான் இதில் போய் பண்ணுவோம். இந்த சைடு இங்கே வந்தீங்கன்னா இங்கே எல்லா கெமிக்கல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கே நாங்கள் இங்கே மோட்டர் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 ஹவரில் இங்கே எல்லா ப்ராடக்ட்டும் வந்து ஒரு 1 ஹவரில் ரெடி ஆயிரும் எல்லாம்.
இது எவ்வளோ கெப்பாசிட்டினா?
அது 1000 லிட்டர் இது.
1000 லிட்டர்.
1000 லிட்டர் வந்துடும். ஏன்னா எங்களுக்கு ஆமாம் ரெண்டு செப்பரேட்டாக ரெண்டு இருக்குது.
ஓ, ரெண்டு இருக்குது, ரெண்டும் தனித்தனியாக.
இது வந்து detergent, இது வந்து டிஷ்வாஷு. பர் ஹவரில் வந்து 1000 லிட்டர் வந்துடும்.
ஓகே
ஏன்னா இதுக்கு முன்னாடி பேரலில் பண்ணிட்டு இருந்தோம், அது எங்களால் கொடுக்க முடியல. அவ்வளோ ஆர்டர் வருது, எங்களால் கொடுக்க முடியல.
ஓகே ஓகே. இதெல்லாம் என்னண்ணா ரேக்கில் இருக்குதெல்லாம்?
ரேக்கில் இதெல்லாம் ஃபினிஷ்டு ப்ராடக்ட், இதெல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே.
ஓ, நீங்கள் ரெடி பண்ணி இங்கே டிஸ்பிளே பண்ணிவிடுவீங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம அங்கே உள்ளே சொன்ன மாதிரி தான் நாங்கள் பிராண்டிங்காக பண்ணுறோம், நான் பிராண்டிங்காக பண்ணுறோம்.
ம்.
இப்போ இது வந்து பிராண்டிங் எல்லாமே. இப்போ இந்த கிளிஸ்டனுங்கிறது எங்கள் பிராண்ட்.
ஓகே.
இது பிராண்டிங்கில் பண்ணுறோம், நான் பிராண்டிங்லேயும் பண்ணுறோம்.
ம் ம்.
நான் பிராண்டிங்னா இப்போ இங்கே பார்க்குற ப்ளூ கேனில் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
ப்ளூ கேனில் மொத்தமாக கொடுத்துருவோம். இப்போ ஒயிட் லேபிள், ஆமாம், உங்களுக்கு ஒயிட் லேபிள்லையும் கொடுக்குறோம், கேன்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிராண்ட். ஓகே. ம் ம்.
ஒயிட் லேபிள் எப்படின்னா இப்போ இந்த பாட்டில் இருக்கு இல்லைங்களா, ஸ்டிக்கர் எதுவும் இருக்காது.
ஓகே. ம்.
கஸ்டமரே வந்து எங்களுக்கு ஒயிட் லேபிள் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிற சொல்லி கேட்பாங்க.
ஓ, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நம்மக்கிட்ட வாங்கி வந்து அவங்களோட பிராண்ட்.
அவங்க ஓன் பிராண்டை வச்சுக்கலாம்.
Okay okay
ஏன்னா நிறைய பேருக்கு ஓன் பிராண்டு தான் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஸ்டிக்கர் வந்து அவங்களுக்கு எப்படி விருப்பப்படுறாங்களோ அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா, பாட்டில் எல்லாம் சூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நமக்கு சப்ளைஸ் நிறைய, பாட்டில் சப்ளைலாம் நிறைய இருக்காங்க.
ம் ம். ஓகே.
நம்மளே அவங்களுக்கு சப்ளை பண்ணி கொடுத்துடலாம். எல்லாம் ஃபில் பண்ணி பக்காவாக கொடுத்துடலாம்.
ம்.
ஸ்டிக்கர் ஓட்டுறதுனால நாங்களே ஒட்டி கொடுத்துட்றோம். எல்லாமே வந்து பேசிக்கலாம் நம்ம.
ஓகே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு.
ஆமாங்க
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ பெரிய பெரிய கேன் காமிச்சிங்களே, அதெல்லாம் வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணிக்கலாம்?
இப்போ இது வந்து எங்ககிட்ட வந்து இண்டஸ்ட்ரியல்லையும் வாங்குறாங்க. எங்கள் அரியலூர்லலாம் சிமெண்ட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இண்டஸ்ட்ரியல் க்ளீனிங் பர்பஸ்க்காக வாங்குறாங்க.
ஓகே. ம் ம்.
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குறோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
மினிமம் 10 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் வரைக்கும் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
அதேமாதிரி ஹோல்சேல் கூட வாங்கி அவங்களுடைய பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோல்சேலில் வாங்கி அவங்க பிஸ்னஸாகவும் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து டைரக்ட் சப்ளையராகவும் இருக்கோம்.
ஓகே. ம் ம்.
எங்கள் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் நாங்கள் சப்ளையர் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay.
இப்போ நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் கேனில் வாங்கி பண்ணலாம்.
ம்.
இண்டஸ்ட்ரியலு, காலேஜ், இன்ஸ்டிடியூஷன்ஸு, இது மாதிரி ஹார்ட்வேர் கடைங்க அங்கெல்லாம் போனீங்கன்னா டைல்ஸ் கிளீனர், ஆசிட் எல்லாம் கேட்பாங்க.
ஓகே. ம் ம்
நீங்கள் வந்து மெயினாக வந்து schools, colleges, institutions, industrial area இது எல்லாமே இந்த மாதிரி பண்ண ஹோல்சேலில் கொடுத்துட்டு போயிடலாம்.
ம்.
இல்லை நீங்கள் ரீட்டைல் ஷாப்புக்குள்ளே கொடுக்குறீங்க, மளிகை கடைக்கு இல்லை சூப்பர் மார்க்கெட்டுங்க எல்லாம் கொடுக்கணும்னா இந்த மாதிரி பிராண்டிங்கில் பண்ணலாம். இது எங்கள் பிராண்டு பண்ண எடுத்து நீங்கள் ஸ்டாக்கிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், ஹோல்சேலர் எப்படி வேணால் வாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஓனாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஒயிட் லேபிளில் வேணும் அப்படின்னா அப்படி பண்ணிக்கலாம்.
ஆனால் எத்தனை ப்ராடக்ட் பண்ணுறோம் நம்ம?
எங்ககிட்ட 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க.
15 product.
Cleaning product, entire cleaning products இருக்குது. 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம்?
Detergent இருக்குது, dishwash, Harpic, Lysol, phenyl, hand wash, SS cleaner, copper brush cleaner, car shampoo, tyre polish, அதாவது ஆட்டோமேட்டிக்லேருந்து என்டையர் பாத்ரூம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன க்ளீன் பண்ணணுமோ எல்லாமே இருக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ டெலிவரி பண்ணோன்னா எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கணும்? டெலிவரி வந்து எவ்வளோ நாள் ஆகணும் கஸ்டமருக்கு சார்?
டெலிவரி வந்து நீங்கள் இன்றைக்கி மார்னிங் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் ஈவினிங் டெலிவரி போட்டுவிட்ருவோம். ஏன்னா நாங்கள் கொரியர் ரெண்டு இதில் பேசி வச்சுருக்கோம்.
ஓகே.
இப்போ நாங்கள் மெயினாக இப்போ வந்து நாங்கள் இந்த பிராண்டடில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
மீதி வந்து அந்த கேனில் இது பண்ணுறதுலாம் ட்ராவல்ஸில் போட்டுட்ருவோம், ட்ரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிவிட்ருவோம்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போது இந்த இதில் தமிழ்நாட்டில் வந்து எங்கே வேணாலும் நாங்கள் அனுப்பலாம், கொரியரில் அனுப்பிவிட்ருவோம்.
அனுப்பலாம். ஒரு 1 நாள் 2 நாளில் போயிடுங்களா?
இப்போ மார்னிங் அவங்க பே பண்ணாங்கன்னா ஈவினிங் நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
டிஸ்பேச் பண்ணிடுவீங்க. அவங்க கைக்கு.
அவருக்கு வந்து கொரியர் அவங்க ஏரியா எப்படி இருக்குது கொரியர் பொறுத்து மேக்ஸிமம் 3 டேஸில் கையில் கிடச்சிரும்.
ம். 3 டேஸில் கையில் கிடைக்கும்.
கையில் கிடச்சிரும். பார்க்கலாம். இப்போ டிஷ்வாஷ் பார்க்கலாங்களா? இது குவாலிட்டி எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம்.
வாங்க, கிட்ட வாங்க. இப்போ இது எவ்வளோ திக்னஸ் எப்படி இருக்குது, இது விஸ்காசிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குங்க ஜல்லி எப்படி இருக்குது?
நல்லா திக்காக இருக்குது.
வாசனை வருதா? லெமன் வாசனை வருதா?
ஆமாம், ஸ்மெல் வருதுண்ணா. இப்போ குவாலிட்டியாக இருக்குது கரெக்டாக.
ஃபினிஷ்டு ப்ராடக்ட் இது.
ம். ம். ம்.
எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அங்கே பாட்டிலில் வச்சுருக்கோம்.
Okay okay.
இப்போ இதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னா, அது இப்போ நிறைய பேருக்கு வந்து மதர் பிராண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாலும் கையில் ஸ்கின்னுலாம் வந்து ப்ராப்ளம் வருது, தோல் உரியுது, அந்த மாதிரிலாம் எங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வருது.
ம். ஓகே.
இப்போ எங்களுக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தாலும் எல்லா ஸ்கின்னுக்கும் இது வந்து ஷூட் ஆகும், ஒன்றும் ஆகாது.
கையில் பட்டாலும் எதுவும் ஆகாது.
அதுதான் மெயின் வந்து மதர் பிராண்ட்ஸில் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குங்க.
ஓகே ஓகே.
எங்ககிட்ட சொல்லி கேட்குறாங்க, கையிலெல்லாம் தோல் உரியுது அப்படி சொல்லி கேட்குறாங்க. எங்களது யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராது. கொஞ்சம் யூஸ் பண்ணுறீங்கனாவே அதிக ஃபோம் வரும்.
ம். ம்.
அதாவது அதிக வால்யூம் உங்களுக்கு கொஞ்சோண்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதிக பாத்திரம் வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கலாம்.
Okay okay.
கொஞ்சம் லிக்விட் எடுக்கிறீங்களா அதிக பாத்திரம் வந்து கவர் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
இன்னொரு இது என்னென்னா, அந்த பாத்திரம் தேய்ச்சி முடிச்சதுக்கும் ஃபேஸ் வந்து கண்ணாடி மாதிரி உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இந்த மற்றதெல்லாம் இந்த வாட்டர் ரவுண்ட் ரவுண்டாக டாட் டாட்டாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ம்.
வாட்டர் எதுவுமே இல்லாமல் ஷைனிங்காக இருக்கும், உங்கள் ஃபேஸ் தெரியும் அப்படியே.
Okay okay.
அதனால் யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறத விட நீங்களே. கம்பெனி நேம் வந்து Glisten laboratories.
ஓகே. ம்.
இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அரௌண்ட் 4 இயர்ஸ் ஆகுதுங்க.
4 இயர்ஸ் ஆகுது.
ஆமாம் சார், 4 இயர்ஸ் ஆகுது.
ம்.
இப்போ நாங்கள் இது எங்கே இருக்கோன்னா perambalur டிஸ்ட்ரிக்ட், திருச்சியிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் இருக்கு.
ம்.
திருச்சியிலேருந்து 60 கிலோமீட்டர்ஸ் perambalur, Ariyalur பெரம்பலூர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
perambalur. ஓகே.
பெரம்பலூரில் இருக்கோம் நாங்கள்.
ஓகே. எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கோங்க?
அதான் 4 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் சார்.
4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
எத்தனை ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம்? என்னென்ன பிராண்டில் பண்ணிகிட்ருக்கோம்?
இப்போ எங்கள் கம்பெனி Glisten laboratories first brand வந்து கிளிஸ்டன்னு பேர் வச்சுருக்கோம்.
ஓகே.
அடுத்து பிபிஆர்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அடுத்து ரூவின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. மொத்தம் 3 பிராண்ட் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ கிளிஸ்டனில் மட்டுமே வந்து ஒரு 15 ப்ராடக்ட் இருக்குங்க.
ஓகே.
பிபிஆரில் வந்து ஒரு 6 ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே.
ரூவிங்கிறதுல வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்கும்.
ஓகே.
ரூவிங்கிறது ஃபுட் ஐட்டம், அது சிந்தட்டிக் வினிகர் வரும், அது ஒன்று தான் வச்சுருக்கோம்.
ம். ம். ஓகே. ம்.
மீதி வந்து பிபிஆரில் 6 ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே.
கிளிஸ்டனில் 15 ப்ராடக்ட் இருக்குங்க.
ஓகே. சொந்தமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க.
இது வந்து ஹோல்சேலிங்கில் ரீட்டைலிங்கில் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ இது நாங்கள் வந்து ரெண்டு செக்டராக வச்சுருக்கோம் சார்.
ஓகே.
ஒன்று வந்து பிராண்டிங்னு ஒன்று வச்சுருக்கோம், இன்னொன்று நான் பிராண்டிங்னு வச்சுருக்கோம்.
ஓகே.
இப்போ நான் பிராண்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ institution, industrial areas, restaurant, hospital இங்கே எல்லாம் கவரேஜ் ஆகும்.
okay. ஹோல்சேல் மொத்தமாக பல்காக எடுத்துடுவாங்க.
அவங்க வந்து கேனில் வாங்கிக்குவாங்க. நான் பிராண்டிங்கில் கேனில் வாங்கிக்குவாங்க.
ஓ, ஒரு 30 லிட்டர் 50 லிட்டர் அந்த மாதிரி வாங்கிடுவாங்க.
ஆமாம், 5 லிட்டரில் மேக்ஸிமம் இங்கே லோக்கலில் 5 லிட்டர் கொடுக்குறோம்.
ஓகே.
அவுட்டரில் போகிறது எல்லாமே மினிமம் 10 லிட்டர்ஸ் தான் நாங்கள் ஆர்டர் எடுப்போம்.
ம்.
இப்போ அது மினிமம் 10 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ இது அடுத்தது வந்து பிராண்டிங்லன்னு வரும்பொழுது இப்போ detergent இங்கே முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, Detergent, dishwash, Harpic, Lysol, phenyl, அந்த எஸ்எஸ் கிளீனர் இருக்குது, காப்பர் ப்ரஷ் கிளீனர் இருக்குது, ரூம் ஸ்ப்ரே இருக்குது, டயர் பாலிஷ் இருக்குது, அப்புறம் கார் இன்டீரியர் கிளீனர் இருக்குது, கார் பாலிஷ் இருக்குது.
ம். okay. ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ எல்லாமே இருக்குங்க. கிச்சன் கிளீனர்னு இருக்குது.
ம்.
இதுமாதிரி நிறைய 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. இங்கே டெமோக்கு வந்து ஒரு 5 ப்ராடக்ட் தான் வச்சுருக்கோம்.
ஓகே. ஓகே.
மீதி எல்லாமே 15 ப்ராடக்ட்ஸ் இருக்குது எங்ககிட்ட.
ஓகே. டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, நம்ம பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணுறோன்னா அதான் எல்லாமே குளோபலாக தான் பண்ணுறோம். குளோபல் மீன்ஸ் உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். எப்படின்னா நீங்கள் எங்கள் ப்ராடக்டை டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டாக்கிஸ்ட்டாக வரீங்களா, இந்த ஒரு டிஸ்ட்ரிக்கு நீங்கள் ஒரு ஆள் மட்டும் தான் வரீங்க, பல்காக இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக்கிஸ்ட்டாக வரீங்களா வரலாம். இல்லை சார் நாங்கள் வந்து ஓனாக பண்ணணும், எங்களுக்கும் பிராண்டிங் வைக்கணும் அப்படின்னா ஒயிட் லேபிள் சொல்லுவாங்க. அது ஒயிட் லேபிளில் வேணுமா, உங்களுக்கு பாட்டிலில் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துறேன், ஸ்டிக்கர் நீங்கள் ஒட்டிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் உங்கள் பிராண்ட் நேமில் ஸ்டிக்கர் எங்களுக்கு கொடுக்குறீங்களா, நாங்கள் உங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கணுமா, அந்த மாதிரியும் ஒர்க் பண்ணி தரோம். இல்லை சார் நாங்கள் வந்து இப்போ பாட்டில்லாம் எங்களுக்கு பிராண்டிங் எதுவுமே வேண்டாம், இப்போ நான் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரியலுக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ இங்கே வந்து உங்கள்கிட்ட எங்ககிட்ட வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நான் பிராண்டிங்கில் பல்காக வாங்கிக்கலாம். 50 லிட்டரு அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் பாட்டிலில் ஃபில் பண்ணி கூட கொடுக்கலாம். இது லேடிஸ் கூட எடுத்து பண்ணலாம். அந்த சுய உதவி குழுவில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி கூட பண்ணலாம். பிராண்டிங்னு வச்சிங்கன்னா ப்ரைஸ் வந்து கட்டுப்படி ஆகலை அப்படின்னா நான் பிராண்டிங்கில் தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரங்க அந்த மாதிரி கூட நீங்கள் 50 லிட்டரை வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே.
அது மாதிரி எல்லா செக்டர்லேயும் நாங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி தரோம். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும், உங்களுக்கு ஏர்ன் பண்ணணும், உங்களுக்கு வாய்ப்பு தெரியல அப்படிங்கும்பொழுது இப்போ இதெல்லாம் உங்களுக்கு நிறைய மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது.
ம். ஆமாம்.
இருந்தாலும் எங்களுது என்னென்னா உங்களுக்கு குவாலிட்டி வந்து உங்களுக்கு என்ன கேரண்டி கொடுக்க முடியும்னா, ஒரு தடவை வாங்கினாங்கன்னா கஸ்டமர் திருப்பி வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
அது எங்களால் கேரண்டி கொடுக்க முடியும், அஷூரன்ஸ் கொடுக்க முடியும்.
Okay. Okay.
எந்த ப்ராடக்ட்டும் வந்து நல்லா இல்லை ரிட்டர்ன் வராது, ஃபெயில் ஆகாது.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் டிலே பண்ணாலும் கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட மாற மாட்டாங்க.
Okay. Okay.
அதனால் நீங்கள் எந்த இதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அப்போ பாட்டிலில் இருக்கிறது கேனில் இருக்கிறது எல்லாம் வேறு வேறு சார் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அதாவது அந்த இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுறது குவாலிட்டி வந்து அது வேறு, ஏன்னா அது ப்ரைஸ் லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
இது வந்து எல்லாமே பியூரிட்டி இருக்கும். எல்லாமே பியூரிட்டி மீன்ஸ் குவாலிட்டி, ஹை குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி.
உள்ளே இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
இப்போது அவங்களோடது குவாலிட்டி வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும், அதனால் ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே.
ஓகே.
இப்போ ஏன்னா இப்போ இது வந்து 100 ரூபா கொடுக்குறோம், இப்போ அது வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
30 ரூபாய்க்கு 100 ரூபாய் மேட்ச் பண்ண முடியுமா?
முடியாது.
அப்போ வந்து குவாலிட்டியில் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே.
இப்போ அது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸில் யூஸ் பண்ணுறது வந்து அந்த செக்டரில் வர்றது அந்த மாதிரி வரும்.
Okay, okay.
ஆனால் குவாலிட்டின்னா அதுக்காக இது ரொம்ப மட்டமாக இருக்கும்னு நினச்சக்கூடாது.
ம், ம்.
கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து ஸ்கின்னுக்கு அந்த மாதிரி எல்லா இதுக்கும் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணாலும் ஒன்றாகாதுங்கிற மாதிரி வச்சுருக்கனால ஹை குவாலிட்டி இருக்கும் எல்லாமே.
ம்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் நம்ம நண்பருடைய வீடியோ பார்த்ததுக்கும் நன்றி. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, சின்ன முதலீடை வச்சு தொழில் தொடங்கணும், எங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ஆலோசிக்கிறவங்க, பணம் சம்பாதிக்கணும், தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து நேராக இங்கே வாங்க, நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, உக்காந்து கன்சல்ட் பண்ணி நீங்கள் வரவங்க வாங்கி தான் ஆகணும்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறோம். உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி சேல்ஸ் பண்ணணும் எல்லாமே நாங்கள் கைடன்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணித்தரோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் வாங்க, இல்லை ஃபோன் காலில் பேசுங்க. கீழே அவர் நம்பர் கொடுத்துருப்பார் நம்ம நண்பர், ஃபோன் காலில் டவுட்டு கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் கன்சல்ட் பண்ணித்தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் buy one get one offer கொடுத்துருக்குறோம். நாங்கள் ரெண்டு செக்டரில் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து டைரெக்டாக நாங்களே சேல் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ராடக்ட் வீட்டுக்கு யூஸ் பண்ணணும், அதர் பிராண்டை வாங்குறீங்க, ஒரு தடவை எங்கள் பிராண்டை சப்போர்ட் பண்ணி கொடுங்க. எல்லாமே buy one get one offer தான். ரேட்டு ஃப்ரீ கொரியர் சார்ஜோட ஜஸ்ட் அதில் இருக்க எம்ஆர்பி வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டில் இருக்க எம்ஆர்பி வந்து கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வச்சுருவோம்.
டெலிவரி ஃப்ரீங்களா?
டெலிவரி ஃப்ரீ, கொரியர் வந்துடும்.
அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான ரேட்டுக்கு உண்டான இது மட்டும் குடுத்தா போதும்.
நீங்கள் ஜிபேயில் வந்து அமௌண்ட்டு மட்டும் போட்டீங்க, இப்போ detergent வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு 199 மட்டும் போட்டு விடுங்க, நாளைக்கே உங்களுக்கு கொரியர் வந்துடும்.
ஆமா. அவ்வளோதான். டெலிவரி சார்ஜ்லாம் எதுவும் இல்ல.
ஆமாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் அட்ரஸ் போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில்.
ஓகே.
நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் கொரியர் பண்ணிடுவோம்.
ம்.
நாளைக்கு உங்களுக்கு ப்ராடக்ட், நாளைக்கோ நாளான்னைக்கோ ப்ராடக்ட் கையில் வந்துடும்.
Okay, okay.
சரிங்களா? இப்போ இது வந்து நாங்கள் டைரெக்டாக கஸ்டமர் எங்களுக்கு வரணும்னு வாங்குறோம்னு நினைக்கிறவங்க எங்ககிட்டே வாங்கிக்கிங்க.
ஓகே.
இல்லை நாங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வாங்க, பல்காக வாங்கிக்கிங்க.
ம்.
இல்லை பிராண்டிங் இல்லாமல் நான் பிராண்டிங்கில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வாங்க. மூணு இதில் உங்களுக்கு வாய்ப்பு தரும்.
ஓகே.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் வாங்கிக்கலாம்.
ம்.
கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட ப்ராடக்ட்டை வாங்கிக்கிங்க. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ சொல்லுங்கள், எல்லாமே நாங்கள் கொரியர் பண்ணி விடுறோம்.
Okay.
ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாமே ஒரு அப்படியே ஒரே ரோட்லேயே போய்கிட்டு இருக்க விட ஒரு தடவை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இல்லை என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா புதுசாக வர்றவங்க ஒரு கண்டிப்பாக ஒரு யூனிக்கான விஷயம் ஏதாச்சும் ஒன்று ஸ்பெஷலாக கொண்டு வந்தால் தான் மார்க்கெட்டுக்கு பிடிக்க முடியும். அதில் இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்றத நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஒரு 100 ரூபா செலவு பண்ணுறதுல நம்ம பெருசாக ஒன்று இழந்துட போகிறதில்ல. ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா தொடர்ந்து வாங்குங்க. எங்ககிட்ட வர்றவங்க எல்லோரும் அப்படி தான் வாங்குறவங்க, யாரும் எங்கள்கிட்ட போனதே இல்லை. இங்கேருந்து கோயம்புத்தூர் கொடுக்குறோம், தஞ்சாவூர் கொடுக்குறோம், இன்னும் சத்தியமங்கலம் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வாங்க, எங்கே இருந்தாலும் வாங்க. கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
Okay. Thank you sir.
Thank you.